ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா தூதுவளை ரசம் தாங்க. எங்கள் வீட்டில் யாருக்கு சளி பிடிச்சாலும் நாங்கள் இந்த மாதிரி டைப்பில் தாங்க ரசம் வச்சு சாப்பிடுவோம். சளி சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு தூதுவளை இலை ரொம்ப கொஞ்சமாக தாங்க கிடச்சிது. அதை வச்சு தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த இலையை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தலையும் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாங்க. இதோட முள்ளுத்தன்மை போகிறக்காக தாங்க நம்ம வதக்குறோம். கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. ரெண்டு பல் பூண்டு போட்டுட்டு இது கூடவே ஒரு இஞ்சி போட்டுக்கலாங்க கொஞ்சோண்டு. நீங்கள் சுக்கு இருந்தாலும் சுக்கு போட்டுக்கலாங்க. நல்லா போட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கி வந்தது. இது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. இது வந்துட்டு ரசம் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக வருங்க, கெட்டியாகவும் இருக்குங்க, கொஞ்சம் சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்துட்டு அந்த வதக்கி வச்சுக்கிற தூதுவளை இலையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்குங்க. ரொம்ப அதிகமாக வதக்க வேண்டாங்க. வதக்கி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த ஆற வச்ச அரவையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை தாளிச்சிடலாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு வர மிளகா தாளிப்புக்காக போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. தாளிப்புக்காக தாங்க போடுறோம். இதை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இது கூடவே வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்லங்க அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிட்டு மீதி மிக்சி ஜாரில் இருக்குல்லங்க அதையும் தண்ணி ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி இது கூடவே ஊற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு இது கூட கொஞ்சோண்டு நம்மளுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பும் போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. அந்த எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதுங்க, நம்மளோட ரசம் ரெடிங்க. ரொம்ப அதிகமாக கொதிக்க வைக்க வேண்டாங்க, நல்லா இருக்காது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடி.